அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். நம்மளுடைய இந்த சேனல்ல பெரியவா சொன்ன ஆன்மீக அருள் உரைகளையும் உபதேசங்களையும் பரிகாரங்களையும் எண்ணற்ற ஜோதிட தாந்திரிக ரகசிய முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. திருப்பதி போனால் திருப்பம் வரும். பண ரீதியான கஷ்டத்துல இருக்கிறவங்க, கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, தொழில்ல முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் முதல்ல நம்ம நினைக்கிறது பாத்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறதை காட்டிலும் திருப்பதி போகணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. திருப்பதி கோயிலுக்கு போகணும், முடிஞ்சு வைங்க, பணம் எடுத்து முடிஞ்சு வைக்கணும், திருப்பதி கோயிலுக்குன்னு உண்டியல், திருப்பதி கோயிலுக்கு யாராவது டூர் போனாங்கன்னா சேர்ந்து போகலாம், இந்த வருட லீவுக்கு திருப்பதிக்கு போயிட்டு வரலாம், சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு திருப்பதி போகணும் அப்படிங்கிறது நிறைய பேருடைய ஒரு முக்கியமான வழிபாட்டுல ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா நினைக்கிறாங்க. காரணம் பாத்தீங்க அப்படின்னா திருப்பதி போயிட்டு வந்தா கண்டிப்பா வாழ்க்கையில திருப்பம் வரும். தொழிலா இருந்தாலும் சரி, குடும்பமா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, நீங்க எதற்காக போறீங்களோ, என்ன நினைச்சு வழிபட போறீங்களோ அதற்கான பலன் உடனடியா கிடைக்கும், மாற்றம் உடனடியா கிடைக்கும். அதனாலதான் திருப்பதி போறது வழிபாட்டுல ரொம்ப முக்கியமான விஷயமா கருதப்படுது. நீங்க எப்ப திருப்பதி போனாலும் சரிங்க, போகும்போது இந்த ஒரு பொருளை உங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு போய் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, பெருமாள் உங்க கூடவே உங்க வீட்டுக்கு வருவாருன்னு சொல்லப்படுது. ரொம்ப எளிமையான விஷயந்தாங்க. உங்க வீட்டுல நீங்க உபயோகிப்பீங்க இல்லையா, அதாவது டெய்லி யூஸ்க்கு உப்பு ஜாடியில எடுத்து வச்சிருப்பீங்க இல்லையா, நீங்க திருப்பதி போறதுக்கு முதல் நாள் இரவு ஒரு கை அளவுக்கு கல்லுப்பை எடுத்து ஒரு மஞ்சள் நிற துணியில முடிஞ்சு அது கூட ஒரு ₹1 நாணயம் வச்சுக்கோங்க, முடிஞ்சு உங்க வீட்டுல குலதெய்வத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. கோயிலுக்கு போகும்போது அந்த கல்லுப்பை உங்க கூடவே கொண்டு போங்க. பர்ஸ்ல வச்சுக்கோங்க, அல்லது ஹேண்ட்பேக்ல வச்சுக்கோங்க, இல்ல கையில வச்சுக்கோங்க. அந்த கல்லுப்பு கோயில்ல நீங்க தரிசனம் பார்க்கும்போது உங்க கூடவே இருக்கணும். தரிசனம் பார்த்து முடிச்ச உடனே அந்த ₹1 நாணயத்தை எடுத்து கோயில் உண்டியல்ல போட்டுட்டு அந்த கல்லுப்பை மட்டும் வீட்டுக்கு கொண்டு வந்து உப்பு ஜாடியில போட்டுட்டு கொஞ்சம் மட்டும் எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால உப்பை கையில கொண்டு போய் அந்த உப்பை உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து கல்லுப்பு ஜாடியில சேர்க்கும் போது பண வசியம் உங்களுக்கு உண்டாகும். அத மாதிரி திருப்பதி வெங்கடாச்சலபதியோட முழு அருளும் அனுக்கிரகமும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். உங்க வீடு முழுக்க தெய்வ ஆற்றல் பரவும். இந்த எளிமையான விஷயத்த தவறாம நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. மகா பெரியவாவின் அருளாலும் பெருமாளின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.